மேஷம் ராசிக்காரர்களே, இன்னைக்கு நான் சொல்றது ஒரு சாதாரண ராசி பலன் கிடையாது. இது எச்சரிக்கை. தயாராக இருக்க வேண்டிய காலம். சரியான முடிவெடுத்தா உயர்வு தரும் காலம். இப்போ நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அதுக்கே ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா sevvai peyarchi ஆரம்பிச்சிடுச்சு. sevvai peyarchi date and duration. முதல்ல டேட் கிளியரா சொல்லிடுறேன். sevvai peyarchi தொடங்கியது ஜனவரி 16, ஜான்வரி 16. sevvai peyarchi முடியும் நாள் பிப்ரவரி 23, பிப்ரவரி 23. மொத்தம் சுமார் 38-40 நாட்கள். அதாவது இந்த பெயர்ச்சியின் முழு இம்பாக்ட் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. மேஷம் ராசிக்கு இது ஏன் முக்கியம்? மேஷம் ராசிக்காரர்களே, செவ்வாய் யாரு? உங்க ராசி அதிபதி. உங்க எனர்ஜி, உங்க ஆக்ஷன், உங்க கோபம், உங்க தைரியம். அதனால இந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கை ஒவ்வொரு பகுதியையும் தொட்டு போகும். இது சின்ன எஃபெக்ட் இல்ல. Career, money, relationship, health, family, mindset எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணும். மேஷம் ராசிக்காரர்களின் மனநிலை உண்மை. ஒரு விஷயம் ஓப்பனா சொல்றேன். மேஷம் ராசிக்காரர்கள் வெளியில தைரியமா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள டென்ஷன் நிறைய இருக்கும். நீங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்க. ஆனா நான் சரியா போறேனா, என்ன முடிவு எடுக்க, இந்த வாய்ஸ் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த sevvai peyarchi அந்த வாய்ஸ லவுட் பண்ணும். இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகும் முதல் விஷயம், மேஷம் ராசிக்காரர்களே, இந்த பெயர்ச்சி வந்ததும் உங்க வாழ்க்கை ஸ்லோவா இருக்காது. பிரஷர் அதிகமாகும், டிமாண்ட்ஸ் கூடும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும். நீங்க நினைப்பீங்க, என்னடா எல்லாமே ஒரே நேரத்துல வருது? அதான் செவ்வாய். வேலை, கெரியர் முக்கிய பகுதி. இந்த 40 நாள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு career test period. Job pressure, மேலதிகாரி conflict, sudden work load, politics இதெல்லாம் இருக்கும். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க ஈகோவை வச்சா ப்ராப்ளம், பேஷன்ஸ வச்சா ப்ரமோஷன் சான்ஸ். இந்த காலத்துல ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதாதீங்க. நான் ரிப்பீட் பண்றேன். ஜனவரி 16 to February 23 job விட்டு திடீர்னு போகாதீங்க. பணம் வரவும் போகவும். இந்த sevvai peyarchi செலவுகளை அதிகரிக்கும். சடன் எக்ஸ்பென்சஸ் வரும். Car repair, medical, family expense, loan pressure. ஆனா வருமானம் நிற்காது. Extra income chance, pending money release, old dues clear ஆகும். ஒரே அட்வைஸ், இம்பல்சிவ் ஸ்பெண்டிங் அவாய்ட் பண்ணுங்க. காதல், திருமணம். மேஷம் ராசிக்காரர்களே, இந்த காலத்துல உங்க ரிலேஷன்ஷிப்ல கோபம் தான் பெரிய எதிரி. Small issue big fight, ego clash, misunderstanding. ஆனா நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்க பாண்ட் ஸ்ட்ராங் ஆகும். இந்த காலத்துல silence is power, argument is loss.
Family pressure. Family சைடுல எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும். நீ இப்படி செய்யணும், அது செய்யணும், இது உங்களை இரிட்டேட் பண்ணும். ஆனா நினைவில் வையுங்க, இந்த பிரஷர் டெம்பரரி. இந்த பெயர்ச்சி முடிஞ்சதும் ரிலீஃப் வரும். ஹெல்த் கவனம். செவ்வாய் இன்ஃப்ளூயன்ஸ் காரணமா headache, BP, neck pain, stress இவை வரலாம். ஸ்லீப்பை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. ஃபுட் டைமிங் இர்ரெகுலரா ஆக்காதீங்க. பரிகாரம் சிம்பிள் அண்ட் பவர்ஃபுல். மேஷம் ராசிக்காரர்களே, பெரிய பரிகாரம் தேவையில்ல. ஓம் சங் சங் செவ்வாயாய நமக 9 முறை. கோபம் வந்தா உடனே பேசாதீங்க. இதுவே பெரிய ரெமெடி. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் ரொம்ப சென்சிட்டிவ், சில நாட்கள் லைஃப் சேஞ்சிங். அதத்தான் இப்ப சொல்ல போறேன். டேஞ்சர் டேட்ஸ் கவனமா இருங்க. இந்த sevvai peyarchi காலத்துல கீழே சொல்லுற நாட்கள்ல கோபம், அவசர முடிவு, வாக்குவாதம் இவையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஜனவரி 22, 24 ஆஃபீஸ்ல conflict, authority clash, ego issue. February 5, 7 money loss chance, wrong decision, unnecessary spending. February 18, 20 relationship tension, misunderstanding, words hurt பண்ணும். இந்த நாட்கள்ல silence is power. Star turning point dates, நல்ல மாற்றம். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் தரும். ஜனவரி 29, 31 கிளாரிட்டி வரும், கன்ஃபியூஷன் குறையும், ரைட் டிசிஷன். பிப்ரவரி 12, 14 career growth signal, money related relief, good news. இந்த நாட்கள்ல பிரேயர், பாசிட்டிவ் தாட், பிளானிங் செய்தா double benefit. Job change yes or no? நேரடியாக சொல்லிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்துல ஜாப் சேஞ்ச் அவாய்ட் பண்ணுங்க. Especially January 16 to February 23. ஆனா will, interview call, offer discussion இதெல்லாம் okay. Final joining March first week better. Business plan இருக்கு, ஸ்டார்ட் அப் ஐடியா இருக்கு. இப்போ planning phase okay, ground work okay, registration delay. Best time March 10க்கு பிறகு. இந்த பெயர்ச்சி முடிஞ்சதும் செவ்வாய் சப்போர்ட்டா மாறும். ஹிடன் எனிமீஸ் யார்? மேஷம் ராசிக்காரர்களே, இந்த காலத்துல ஸ்வீட்டா பேசுவாங்க, அட்வைஸ் தருவாங்க, பட் இன்டென்ஷன் கிளியர் இருக்காது. Especially work place, relative side, old friend. Advice: எல்லாருக்கும் எல்லாம் சொல்லாதீங்க. இந்த sevvai peyarchi முழுக்க இந்த ஒரு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை சிவப்பு பூ, ஹனுமான் இல்லை முருகன் வழிபாடு. ஓம் அங்காரகாய நமக 11 முறை. இதுவே ஷீல்டு மாதிரி வேலை செய்யும். இந்த sevvai peyarchi உங்களை சோதிக்கதான் வந்தது. ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட மாட்டீங்க. பேஷன்ஸ், சைலன்ஸ், கிளாரிட்டி இத வைத்திருந்தீங்கன்னா இந்த 40 நாட்கள் உங்களை ஸ்ட்ராங் வேர்ஷனா மாத்தும்.